நீலகிரி மாவட்டம் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் 64வது பழ கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் மு. அருணா ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். நீலகிரி மாவட்டத்தில் கோடை சீசன் துவங்கி 20 நாட்கள் கடந்த நிலையில் இன்று குன்னூர் சிம்ஸ் பூங்கா உருவாக்கப்பட்டு 150வது ஆண்டு மற்றும் 64வது பழக்கண்காட்சி துவங்கியது. பழக்கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் மு. அருணா ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். பின்பு 5.50 அடி உயரம் உள்ள கிங்காங் மற்றும் டைனோசர், வாத்து, மினியன், பிகாசு, நத்தை போன்ற உருவ பொம்மைகள் மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டார். மேலும் சிம்ஸ் பூங்கா உருவாக்கப்பட்டு 150 வருடங்கள் ஆனதை கொண்டாடும் வகையில் தோட்டக்கலைத்துறை மூலம் பல்வேறு வகையான 150 ரக பழங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் பிற மாவட்டங்களிலிருந்து தஞ்சாவூர், கன்னியாகுமரி, நாமக்கல், கரூர், கடலூர், மதுரை, திருச்சி போன்ற பகுதிகளிலிருந்து பழக்கண்காட்சியில் போட்டியாளர்கள் பங்கேற்றுள்ளனர். மழை காரணமாக சுற்றுலா பயணிகளின் வரவு குறைவாகவே காணப்படுகிறது.